செங்கோட்டை திருமண கோயில் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சாமி தரிசனம், நல்ல தரிசனம். இப்போ நாங்கள் படிக்கட்டோடு இறங்க போகிறோம். படிக்கட்டு வந்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு படிக்கட்டு இருக்குது. நடந்து போகிறாங்களா, ஃப்ரெண்டெல்லாம் நடந்து போகிறாங்க. கோவில் டைம் காலைல ஆறு மணி திறக்காங்க. ஒரு பூஜை நடக்குது. நைட்டு எட்டே காலுக்கு அடைச்சிருவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐநூற்றி முப்பத்தஞ்சு படி. எக்ஸ்ட்ரானா ரெண்டு மூணு படி எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். இதுதான் அடிவாரத்துலேருந்து ஏறுற படி. இப்படியே ஏறணும். கரெக்டாக ஏற பத்து நிமிஷம், இறங்க அஞ்சே நிமிஷம் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருமண கோயில் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா.